ஸ்கார்பியன் மற்றும் கோப்ரா இரண்டும் கொடிய வேட்டை விலங்குகள்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டு டடைட்டங்களும் மோதிக்கிட்டா என்ன நடக்கும்? யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்கார்பியன் வேகமானது. கவசத்தோட விஷம் கொண்ட கொடுக்கோடு இருக்கும். இது வேகமா தாக்கும், செயலிழக்க செகேஞ்சர அடியை கொடுக்க முயற்சிக்கும். ஆனா கோப்ரா பிரேக் டைம். அது இன்னும் வேகமானது, புத்திசாலித்தனமானது. அதோட விஷம் ரொம்ப பிரபலமானது. ஒரு கடி ஸ்கார்பியனை விட பெரிய விலங்குகளையே வீழச்சிடும். அவங்க மோதிக்கிட்டா ஸ்கார்பியன் முதல்ல தாக்கலாம். ஆனா கோப்ராவோட அனிச்சை செயல் அதுக்கு ஒரு பெரிய சாதகத்தை கொடுக்கும். ஒரு மின்னல் வேக கடியில கோப்ரா ஸ்கார்பியனோட பாதுகாப்பை மீறி விஷத்தை செலுத்திடும். தீர்ப்பு ஜேக் டைம் பாயிண்ட் ஆஹ். பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல கோப்ரா தான் ஜெயிக்கும். வேகம், அளவு மற்றும் கொடிய விஷம் அதை சாம்பியனாக்குது. ஆனா காட்டுல எது வேணா நடக்கலாம். யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.